பசங்களுக்கு இவ்வளோ அடிச்சதுக்கெல்லாம் சரி, எல்லாம் படிக்கிறீங்களா? முதல்ல அட்டகாசமா அடிக்கிறீங்களா? யார் கத்து கொடுத்தது முதல்ல? நீங்களா? வேடா நீங்களா? யார் இது? நீ போட்டுக்கடா. அண்ணன் கத்து கொடுத்தாரா? அட்டகாசமா அடிக்கிறீங்களா? வேற லெவல் அடிக்கிறீங்களா? இதே அளவுக்கு படிக்கணும். படிச்சிட்டீங்களா? நல்லா படிக்கிறீங்களா? காலைல சாப்பாடு அங்கே காலைல உணவு வருதா? சாப்பாடு சாப்பிட்றீங்களா? ஸ்கூல்ல நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? நீ யார்? நீங்கள் நேற்று என்ன இன்னைக்கு கல்லூரி இல்லை, இன்னைக்கு பள்ளி இல்லை, நேற்று இருந்துச்சா? நேற்று நான் முன்னாடி இருந்துச்சா? சரி, ஆமாம் ஆமாம், ஃப்ரைடே, குட் ஃப்ரைடேவா? நேற்று முன்னாடி சாப்பிட்ட சாப்பாடு என்ன சாப்பாடு?
என்ன காலையில என்ன சாப்பிட்டீங்க?
முதல்ல சூப்பராக அடிச்சிங்க எல்லாரும்.
வாங்கிக்கோ. அவன் பாரு.
எல்லாம் அட்டகாசமா அடிச்சீங்க. எல்லாம் சொல்றேன் கேளு. சரி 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 சரி, எல்லாம் பிரிச்சுங்க. சரி கேளு. சரி, நான் சொல்றேன் கேளு. செம்மையா சொல்றேன் கேளு. இது வந்து இங்க கேளு, கேளு. எல்லாம் இது அட்டகாசமா இது அடிக்கிறீங்க. இதே அளவுக்கு வந்து உணர்வோட நல்ல இதே ஆர்வத்தோட படிக்கணும். ஏன்னா படிப்பு தான் எல்லாம். சரியா? கலையில இவ்வளவு சூப்பரா இந்த இதுல இவ்வளவு சூப்பரா பண்றீங்கன்னா இப்ப நீங்க படிக்கிறதா அட்டகாசமா படிப்பீங்க. இல்ல பாரு, சரி, பரவாயில்ல பரவாயில்ல, வர வர அப்புறமா கொடுத்து வர வர வர.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, அமைதியா இருங்க.
அதனால வந்து நீங்க எல்லாரும் நல்லா படிக்கணும். முதல்ல படிப்பு தான் எல்லாம். சரியா? அதனால இது கத்துக்கிறதுக்கு இன்னும் நம்ம பெட்டரா அதுக்கப்புறமா நல்ல உருப்படியான வாத்தியெல்லாம் நம்ம எடுத்து அதில் கத்துக்கலாம். ஆனா இதுல இருக்க ஆர்வத்தை படிப்புலையும். சரியா? யார் எங்க அந்த அண்ணன் கத்து கொடுத்த அண்ணன்? கத்து கொடுத்த அண்ணன் எங்க காணோம்?
யார் கத்து கொடுத்தா?
வீட்டுல இருக்காரா? சரி, அவரையும் வாழ்த்து சொன்னேன்னு சொல்லு. ஓகேவா? ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அட்டகாசம் அடிங்க. வா, கிளம்பலாம்.
ரைட்.
சரி சரி, அண்ணன் இருங்க, நான்
வழி விடு, வழி விடு.
என்ன பேரு?